Είναι ένα γνώριμο θέαμα για κάθε ιδιοκτήτη γάτας. Φέρνετε στο σπίτι ένα πολυτελές, αναπαυτικό κρεβάτι ή έναν ολόκληρο πύργο παιχνιδιού. Όμως το χνουδωτό σας κατοικίδιο το αγνοεί παντελώς και με έκδηλο ενθουσιασμό χωρίζεται μέσα σε ένα απλό χαρτοκιβώτιο από κάποια αγορά. Το έχετε πάθει, έτσι δεν είναι; Ποιος είναι λοιπόν ο λόγος που οι χνουδωτοί μας φίλοι έχουν τέτοια αιμονή με το απλό χαρτόνι; Δεν πρόκειται απλώς για μια αστεία ιδιορυθμία. Πίσω από αυτή την αγάπη κρύβονται βαθιά ένστικτα και απολύτως επιστημονικές εξηγήσεις. Σε αυτό το βίντεο θα αποκαλύψουμε 5 βασικούς λόγους γιατί οι γάτες λατρεύουν τα κουτιά. Και πιστέψτε με, μετά από αυτό θα δείτε την κοινή συσκευασία με εντελώς διαφορετικό μάτι. Για να κατανοήσουμε αυτή τη χαρτονένια μανία, πρέπει να ρίξουμε μία ματιά στο άγριο παρελθόν των γατών. Οι πρόγονοί τους δεν ήταν μόνο επιδέξιοι κυνηγοί, αλλά και θυράματα για μεγαλύτερους θηρευτές. Αυτό το διττό καθεστώς διαμόρφωσε τη συμπεριφορά τους για χιλιετίες. Η γάτα αναζητά πάντα ένα μέρος όπου μπορεί να είναι ταυτόχρονα ασφαλής και σε ενέδρα, και το κουτί παραδόξως ταιριάζει ιδανικά και στους δύο ρόλους. எந்த ஒரு மகத்தான மாற்றமும் எங்கிருந்து தொடங்குகிறது? சரிதான், வேரோடு அகற்றும் சுத்திகரிப்பில் இருந்துதான். கைகளை மடக்கி களத்தில் இறங்கத் தயாராவோம். இந்த முதல் படிநிலையில் நாம் வெறுமனே மேலோட்டமாக சுத்தப்படுத்தப் போவதில்லை. களைகளுக்கு எதிராக ஒரு முழுமையான யுத்தத்தை அறிவித்து அதில் வெற்றி பெற வேண்டும். பெரும்பாலான தோட்டக்காரர்கள் செய்யும் முதல் மற்றும் முக்கிய தவறு இங்குதான் நடக்கிறது. அவர்கள் மண்வெட்டியை எடுத்து இந்த அச்சுறுத்தும் காட்டை வீரத்தீரத்துடன் தோண்டத் தொடங்குகிறார்கள். இது தர்க்க ரீதியாக படலாம், இல்லையா? ஆழமாக தோண்டினால் அதிக களைகளை அழிக்கலாம் என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையில் இது நீங்கள் செய்யக்கூடிய மிக மோசமான காரியம். ஏன் என்று இப்போது பார்க்கலாம். முதலாவதாக, நீங்கள் மண்ணை புரட்டி போடும்போது கோடிக்கணக்கான களை விதைகள் மண்ணுக்கு மேலே வருகின்றன. அவை பல வருடங்களாக தங்கள் தருணத்திற்காக காத்திருந்தவை. இப்போது நீங்கள் அவற்றுக்கு ஒரு சிறந்த தொடக்கத்தை கொடுக்கிறீர்கள். அடுத்த மாதத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு புதிய சிக்கலை நீங்களே விதைக்கிறீர்கள். இரண்டாவதாக, இப்படி ஆழமாக தோண்டுவது மண்ணின் அமைப்பை கெடுத்து மண்ணுக்கு நன்மை செய்யும் நுண்ணுயிரிகளையும் அழித்துவிடும். மூன்றாவதாக, வெளிப்படையாகச் சொல்வோமே, இது மிக மிக கடுமையான வேலை. உங்கள் முதுகு வலிதான் உங்களுக்கு மிஞ்சும். நீங்கள் எதிர்பார்த்தபடி அது உங்களுக்கு நன்றி சொல்லாது. நாம் வேறு ஒரு இன்னும் புத்திசாலித்தனமான மற்றும் திறமையான வழியில் செல்லலாம். முதலில் ஒரு புல் வெட்டும் கருவி, அரிவாள் அல்லது ஒரு சாதாரண கத்தரிக்கோலை எடுத்துக்கொள்ளுங்கள். நமது முதல் வேலை வளர்ந்துள்ள அனைத்து பச்சை தாவரங்களையும் வேரடி வரை வெட்டி எடுப்பதுதான். இது அறுவை சிகிச்சைக்கு முன் நோயாளிக்கு சவரம் செய்வது போல.
தேவையில்லாத அனைத்தையும் நாம் அகற்றி விடுகிறோம். இதனால் வேலைக்கான பகுதியை தெளிவாக பார்க்கவும் மிக முக்கியமான வேர்களை அடையவும் முடியும். பாருங்கள், இப்போதே எவ்வளவு நன்றாக இருக்கிறது இல்லையா? அந்த நம்பிக்கையற்ற காட்டுச் செடிகளின் அடர்த்தியான மனதை அழுத்தக்கூடிய உணர்வு மறைந்துவிட்டது. இப்போது முக்கிய இரகசியம். இந்த சமயத்தில் நமது சிறந்த நண்பன் மண்வெட்டி அல்ல, ஒரு சாதாரண தோட்ட முள்கரண்டிதான். ஆம், முள்கரண்டிதான். இதன் முனைகள் மண்வெட்டியின் கத்தி போல வேர்களை துண்டு துண்டாக வெட்டாமல் அப்படியே அசைத்து முழுவதுமாக வெளியே கொண்டு வருகின்றன. இந்த நுட்பத்தில்தான் உண்மையான மாயம் இருக்கிறது. நமது முறை மிகவும் எளிது. நாம் தோண்டுவதில்லை, மண்ணை தளர்த்துகிறோம். முள்கரண்டியை மண்ணில் முழு ஆழம் வரை குத்தி மண்ணை தளர்த்துவதற்காக சற்றே முன்னும் பின்னுமாக அசைக்கவும். பின்னர் ஒரே சீரான அசைவில் முள்கரண்டியை ஒரு நெம்புகோலாக பயன்படுத்தி வேர்களுடன் மண்ணின் ஒரு முழு பகுதியையும் மேலே தூக்க வேண்டும். இப்போது இந்த கட்டி நம் முள்கரண்டியில் இருக்கும்போது அதை லேசாக உதறவும். நல்ல தளர்ந்த மண் அனைத்தும் மீண்டும் தோட்ட நிலத்திலேயே விழ நம் கைகளில் மிஞ்சுவது முக்கியமான ஒன்றுதான். கோரைப்புல், டேண்டேலியன் மற்றும் பிற ஆக்கிரமிப்பு களைகளின் சிக்கலான வேர் கொத்தாக இருக்கும். இந்த முறையின் மூலம் 90% வரை வேர் அமைப்பை அகற்ற முடியும். நிலம் தயாரானதும் நம் எதிர்கால செடிகளுக்கான தளத்தை உருவாக்க வேண்டிய நேரம் இது. இங்கேதான் நாம் செய்யும் இரண்டாவது பெரிய தவறு, இந்த மண்ணை சாதாரணமாக கிளறிவிட்டு செடிகளை நடலாம் என்று நினைப்பதுதான். அப்படி செய்யவே கூடாது. இந்த மண்ணை பாருங்கள், பல ஆண்டுகளாக பயன்படுத்தப்படாததால் இது சத்து குறைந்து கெட்டியாகி இதில் உயிர்ப்பே இல்லை. இங்கு செடிகள் வளராது, வெறும் உயிர் பிழைக்கத்தான் போராடும். நம்முடைய நோக்கம் வெறும் மண்ணை தோண்டுவதல்ல, முற்றிலும் புதிய வளமான சூழலை உருவாக்குவதுதான். நாம் இந்த மண்ணை தோண்டப் போவதில்லை. அதற்கு பதிலாக அடுக்கு பாத்தியை, லேயர்ட் பெட், நேரடியாக இதன் மேல் உருவாக்குவோம். இந்த முறை நம்ப முடியாத அளவுக்கு பயனுள்ளது மட்டுமல்லாமல் நமது உழைப்பையும் நிறைய மிச்சப்படுத்தும். நம்முடைய முதல் மற்றும் மிகவும் எதிர்பாராத பொருள் சாதாரண அட்டைதான். ஆம், அட்டை பெட்டிகளில் இருந்து கிடைக்கும் எளிமையான அட்டை. நம்முடைய எதிர்கால பாத்தியின் முழு பரப்பளவையும் இந்த அட்டையால் மூடிவிடுவோம். இடைவெளி இல்லாமல் ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கி வைக்க வேண்டும். கட்டாயம் அனைத்து பிளாஸ்டிக் டேப் மற்றும் ஸ்டிக்கர்களை நீக்கிவிடுங்கள். அட்டை ஏன்? இது மூன்று அற்புதமான பணிகளை செய்கிறது. முதலாவதாக, இது கடைசி பாதுகாப்பு அரண் போல செயல்பட்டு மீதமுள்ள களைகள் வெளிவருவதை தடுக்கும். இரண்டாவதாக, இது மண்ணின் கீழடுக்குகளில் ஈரப்பதத்தை தக்க வைக்கும். மூன்றாவதாக, காலப்போக்கில் இது மட்கி மண்புழுக்களுக்கு உணவாகி மண்ணின் அமைப்பை மேம்படுத்தும். இப்பொழுது அடிப்பகுதி தயாராகிவிட்டதால் நம் அடுக்கு பாத்தியை கட்டமைக்கத் தொடங்குவோம். அட்டை மண்ணுடன் நன்கு ஒட்டுவதற்காக தண்ணீர் தெளிப்பான் மூலம் லேசாக ஈரப்படுத்துவோம். அடுத்து மிக முக்கியமான அதிக சத்துள்ள அடுக்கை இடுவோம்.
இது நல்ல தரமான கம்போஸ்ட் உரம், மட்கிய இலைதழை குப்பைகள் அல்லது பைகளில் கிடைக்கும் சத்தான மண் கலவையாக இருக்கலாம். தாராளமாக பயன்படுத்துங்கள். குறைந்தது 10 அல்லது இன்னும் சிறப்பாக 15 சென்டிமீட்டர் தடிமனுக்கு ஒரு அடுக்கை இடுங்கள். இதுதான் நம் செடிகளின் வேர்களுக்கு எதிர்கால வீடு. இது அவர்களுக்கு முழு பருவத்திற்கும் தேவையான ஊட்டச்சத்தை வழங்கும். கடைசி கட்டமாக நம் அடுக்கு பாத்தியை இன்னும் காற்றோட்டமாகவும் ஈரப்பதத்தை தக்க வைக்கும் வகையிலும் மாற்ற இதன் மேல் ஒரு அடுக்கு பீட்மாஸ் அல்லது தென்னை நார் கழிவை சேர்க்கலாம். ஆனால் இது கட்டாயமில்லை. முக்கியமானது என்னவென்றால் அட்டைக்கு மேலே ஒரு வலிமையான கரிமப் பொருள் அடுக்குதான். நாம் என்ன செய்திருக்கிறோம் என்று பாருங்கள். வெறும் அரை மணி நேரத்தில் சாம்பல் நிற கெட்டியான மண் இருந்த இடத்தில் உயரமான, கருமையான, தளர்வான, சுவாசிக்கும் ஒரு பாத்தி உருவாகியுள்ளது. அது ஏற்கனவே உயிர்ப்புடன் ஆற்றல் நிரம்பியதாக தெரிகிறது. நாம் வெறுமனே நிலத்தை தயாரிக்கவில்லை, துவங்குவதற்கு ஒரு சிறந்த சூழலியல் அமைப்பை உருவாக்கியுள்ளோம். இப்போது இது மிகவும் மகிழ்ச்சியான பணிக்கு, செடிகளை திட்டமிட்டு நடுவதற்கு முழுமையாக தயாராக உள்ளது. இப்போது நமது மாற்றத்தின் மிக மகிழ்ச்சியான மற்றும் ஆக்கபூர்வமான பகுதிக்கு வந்துள்ளோம். நாம் தயார் செய்த இடத்தை ஒரு கலைநயம் மிக்க தோட்டமாக மாற்றப் போகிறோம். தோட்டம் வெறும் விளைச்சலை தருவது மட்டுமல்லாமல் அழகாகவும் இருக்க வேண்டுமல்லவா? ஒழுங்கற்ற நடவு குழப்பத்தையும் தாவரங்களுக்கு போதிய வெளிச்சமின்மையையும் பராமரிப்பு சிக்கல்களையும் ஏற்படுத்தும். ஆகவே நமது அடுத்த படி ஒரு தெளிவான வடிவத்தையும் கட்டமைப்பையும் உருவாக்குவதுதான். நமது பாத்திக்கு ஒரு முழுமையான நேர்த்தியான தோற்றத்தை அளிக்கும் முதல் விஷயம் அதன் பக்கவாட்டு வரம்புகள்தான். இவற்றை எதிலிருந்தும் உருவாக்கலாம். மிகவும் எளிமையான மற்றும் செலவு குறைந்த தேர்வு மரப்பலகைகள். இவை கட்டுமானப் பணிகளில் எஞ்சிய பழைய பலகைகளாகவோ அல்லது பாதுகாப்பான கிருமிநாசினி கொண்டு பதப்படுத்தப்பட்ட புதிய பலகைகளாகவோ இருக்கலாம். நமது பாத்தியின் சுற்றளவை சுற்றி அவற்றை வைத்து ஒரு செவ்வக வடிவ பெட்டியை உருவாக்குங்கள். ஒரு மாற்று வழி தட்டையான ஃபைபர் சிமெண்ட் பலகைகள். இவற்றை ஓரங்களில் புதைக்கலாம். இது ஸ்டைலாகவும் மிக நீடித்ததாகவும் இருக்கும். மேலும் நீங்கள் இயற்கையான ஒன்றை விரும்பினால் சுற்றளவைச் சுற்றி தடித்த மரக்கிளைகள் அல்லது சிறிய மரக்கட்டைகளையும் பயன்படுத்தலாம். இந்த வரம்புகளின் முக்கிய நோக்கம் மழை மற்றும் நீர்ப்பாசனத்திற்குப் பிறகு நமது வளமான மண்ணின் அடுக்கு பரவாமல் அதே இடத்தில் நிலையாக வைத்திருப்பதுதான். சட்டகம் தயாரானதும் உள்ளே உள்ள மண்ணை ரேக் கொண்டு சமப்படுத்தலாம். பாருங்கள், அந்த இடம் உடனடியாக எப்படி மாறியுள்ளது. ஒரு உருவமற்ற மண் குவியலிலிருந்து ஒரு தெளிவான வடிவமுள்ள நேர்த்தியான உயர்ந்த பாத்தியாக மாறியுள்ளது.
இப்போதே விரைவாக ஏதாவது நடவு செய்ய வேண்டும் என்ற ஆசை எழுகிறது. இப்போது நாம் நடவு செய்யும் பகுதிக்கு வருகிறோம். ஆனால் இங்கேயும் அவசரப்பட வேண்டாம். எல்லாவற்றையும் முன்கூட்டியே திட்டமிடுவோம். ஒரு எளிய விதியை நினைவில் கொள்வது முக்கியம். உயரமான தாவரங்களான தக்காளி அல்லது பந்தலில் படரும் வெள்ளரிகள் போன்றவற்றை பாத்தியின் வடக்கு திசையில் நடுவது நல்லது. இதனால் அவை தங்கள் குட்டையான பக்கத்து தாவரங்களான மிளகாய், கீரைகள் அல்லது பிற பச்சை இலைகளை மறைக்காது. வரிசைகள் சரியாக நேராக இருக்க ஒரு சிறிய தந்திரத்தை பயன்படுத்துவோம். இரண்டு குச்சிகளை எடுத்து அவற்றிற்கிடையே ஒரு கயிறை கட்டுவோம். இந்த கயிற்றின் வழியே வரிப்பள்ளங்கள் அல்லது குழிகள் உருவாக்குவோம். இதனால் நமது நடவுகள் அனைத்தும் நேர்த்தியாகவும் சீராகவும் இருக்கும். இது அழகாக இருப்பதுடன் எதிர்கால பராமரிப்பிற்கும் மிகவும் வசதியானது. உங்கள் பயிர்கள் எங்கு வளர்கின்றன, ஒரு தற்செயலான களை எங்கு முளைக்க முயற்சிக்கும் என்பதை நீங்கள் எப்போதும் அறிவீர்கள். நமது நாற்றுகளை நடுகிறோம். கவனமாக வேர்களை பரப்பி அவற்றின் மீது மென்மையான மண்ணை தூவுகிறோம். தாவரங்களுக்கு இடையே உள்ள உகந்த தூரத்தை மறக்க வேண்டாம். அவை வளரவும் செழிக்கவும் இடம் தேவைப்படும். நட்ட பிறகு ஒவ்வொரு செடிக்கும் வேரில் நன்றாக தண்ணீர் ஊற்ற வேண்டும். இப்போது நமது தோட்டம் வடிவம் பெற்று உயிருடனும் உயிர்ப்புடன் கூடிய முழுமையான தோற்றத்தை அடைந்துள்ளது. ஆனால் இது இன்னும் முடிவு அல்ல. நமது படைப்புக்கு நீண்ட மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை உறுதி செய்யும் ஒரு மிக முக்கியமான ரகசியப்படி நமக்கு முன்னால் காத்திருக்கிறது. இப்போது எல்லாம் தயாராகிவிட்டதாக தோன்றும். செடிகள் நடப்பட்டுவிட்டன. பாத்தி மிக அழகாக இருக்கிறது. இந்த கட்டத்தில் பெரும்பாலானோர் நிம்மதி பெருமூச்சு விட்டு ஓய்வெடுக்கச் செல்வார்கள். ஆனால் நாம் இன்னும் ஒரு முக்கியமான இறுதி மற்றும் ஒருவேளை மிக முக்கியமான அடியை எடுக்கப் போகிறோம். எதிர்காலத்தில் நமக்கு பல மணிநேர வேலையை மிச்சப்படுத்தப் போகும் ஒரு படி இது. ஆம், இது மூடாக்கு இடுவது பற்றிதான். மூடாக்கு இடுவதென்றால் என்ன? எளிமையாகச் சொன்னால் மண்ணின் மேற்பரப்பை கரிமப் பொருட்களின் ஒரு பாதுகாப்பு அடுக்கால் மூடுவதுதான். இது நமது பாத்திக்கு ஒரு போர்வையைப் போன்றது. இந்த போர்வை உண்மையான அற்புதங்களைச் செய்கிறது. இது எதற்காக தேவை என்று பார்ப்போம். முதலாவதாக, இது களைகளிலிருந்து நமக்கு ஒரு முக்கிய பாதுகாப்பு. மூடாக்கின் அடர்த்தியான அடுக்கு சூரிய ஒளியை மண்ணின் மேற்பரப்பை அடையவிடாமல் தடுக்கிறது. ஒளி இல்லாமல் களைகளின் விதைகள் முளைக்க முடியாது. சலிப்பூட்டும் களை எடுப்பதற்கு விடை கொடுங்கள். தோட்டத்தில் மிகவும் சலிப்பான வேலையிலிருந்து நாம் நம்மை விடுவித்துக் கொண்டோம். இரண்டாவதாக, மூடாக்கு நீரின் சிறந்த நண்பன். அது ஒரு பஞ்சு போல நீர்ப்பாசனத்தின் போதும் அல்லது மழை பெய்யும் போதும் ஈரப்பதத்தை உறிஞ்சி சூரியனாலும் காற்றினாலும் விரைவாக ஆவியாகாமல் தடுக்கிறது. மூடாக்கின் கீழ் உள்ள மண் எப்போதும் லேசாக ஈரப்பதமாகவே இருக்கும். இதன் பொருள், நமது பாத்திக்கு மிகக் குறைவாகவே தண்ணீர் ஊற்ற வேண்டும்.
நாம் நேரத்தை மட்டுமல்ல, தண்ணீரையும் சேமிக்கிறோம். மூன்றாவதாக, மூடாக்கு மண்ணை பாதுகாக்கிறது. கோடையில் அதிக வெப்பமடைவதையும் குளிர்ந்த இரவுகளில் அதிக குளிர்ச்சியடைவதையும் இது தடுக்கிறது. வேர் அமைப்பு வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நிலையான நுண் காலநிலையை உருவாக்குகிறது. மேலும் மழைக்குப் பிறகு கடினமான மண்ணின் மேலோடு உருவாவதையும் இது தடுக்கிறது. மண் எப்போதும் மென்மையாகவும் காற்றோட்டமாகவும் இருக்கும். இறுதியாக, காலப்போக்கில் கரிம மூடாக்கு மெதுவாக சிதைந்து நமது தாவரங்களுக்கு கூடுதல் ஊட்டச்சத்தாகவும் பயனுள்ள மண் நுண்ணுயிரிகள் மற்றும் மண்புழுக்களுக்கு உணவாகவும் மாறுகிறது. நாம் பாத்தியை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் அதை வளப்படுத்தி மேம்படுத்துகிறோம். மூடாக்கு இடுவதற்கு எதை பயன்படுத்தலாம்? பல விருப்பங்கள் உள்ளன. வெட்டப்பட்ட மற்றும் சற்று உலர்த்தப்பட்ட புல் மிகவும் பொருத்தமானது. வைக்கோல் அல்லது உலர்ந்த புல் சிறப்பாக செயல்படும். மரத்தூள், பட்டை அல்லது உதிர்ந்த இலைகளையும் பயன்படுத்தலாம். நாங்கள் மிகவும் எளிதாக கிடைக்கும் விருப்பமான வெட்டப்பட்ட புல்லை பயன்படுத்தப் போகிறோம். அதை சுமார் 5 முதல் 7 சென்டிமீட்டர் தடிமன் கொண்ட ஒரு சீரான அடுக்காக தாவரங்களைச் சுற்றி கவனமாக பரப்பிவிடுங்கள். மூடாக்கை தண்டு பகுதிகளுக்கு மிக நெருக்கமாக அழுத்தாமல் இருப்பது முக்கியம். இதனால் அவற்றுக்கு சுவாசிக்க இடம் இருக்கும். இறுதி முடிவை பாருங்கள். நமது பாத்தி இப்போது அழகாகவும் பயனுள்ளதாகவும் மட்டுமல்ல, அது பாதுகாக்கப்பட்டுள்ளது. அது தன்னிறைவு பெற்றது. நமது உழைப்பு வீண் போகாது என்று இப்போது நாம் உறுதியாக நம்பலாம். நாம் வெறும் ஒரு பாத்தியை மட்டுமல்ல, குறைந்த முயற்சியில் நமக்கு விளைச்சலை தரும் ஒரு சிறிய, நிலையான மற்றும் ஆரோக்கியமான சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்கியுள்ளோம். இப்போதுதான் வேலை உண்மையில் முடிந்தது. இதோ அந்த மகத்தான தருணம். ஒரு கணம் காலை பொழுதை நினைத்துப் பார்ப்போம். காலை பார்க்கையில் வெறும் களையால் மூடிய உயிரில்லா சாம்பல் நிற குவியலாய் இருந்தது. கண்டாலே விலகிப் போகத் தோன்றும் ஒரு இடம். ஆனால் இப்போது நம் கண்முன் இருப்பதைப் பாருங்கள். நேர்த்தியான அடர் நிறக் காய்கறிப் பாத்தி, இளம்பயிர்கள் ஒழுங்காக வரிசையாக நடப்பட்டு, பாதுகாப்பான மட்கு உரம் பூசப்பட்டு எவ்வளவு அழகாக இருக்கிறது. இது வெறும் நிலப்பரப்பு மட்டுமல்ல, உயிர் துடிப்புள்ள ஒரு சோலை, எதிர்கால அறுவடையின் நம்பிக்கை. இதுவும் அதுவும் ஒரே இடம் என்று நம்பவே முடியவில்லை. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இதற்கெல்லாம் எடுத்த நேரம் ஒரே ஒரு நாள்தான். இதில் எந்தவித மாயமும் இல்லை. ஒரு தெளிவான திட்டமிடலும் சரியான செயல்களும் மட்டுமே. இது ஒரு பெரிய மாற்றம் இல்லையா? ஆகவே ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். எவ்வளவு கைவிடப்பட்ட இடமாக இருந்தாலும் அதை மாற்றியமைப்பது ஒரு மிகப்பெரிய காரியமல்ல. இது வெறும் சரியான திட்டமிட்ட படிகளின் தொகுப்பு. அனைவருக்கும் சாத்தியமானது. முக்கியமானது தொடங்க பயப்படாமல் இருப்பதுதான். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. இந்த தோட்ட மாற்றியமைப்பை நீங்கள் விரும்பியிருந்தால் கட்டாயம் லைக் செய்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். புதிய கருத்துக்களை தவறவிடாமல் இருக்க.
இப்போது உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்கள் மனையில் உள்ள மிக கைவிடப்பட்ட இடத்தை முதலில் எப்படி மாற்றியமைக்க விரும்புகிறீர்கள்? கமெண்ட்களில் எழுதுங்கள். உங்கள் கதைகளை படிப்பது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும்.